அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆங்கில தேதிப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள். மீனராசியில் குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம், புதனுடைய ரேவதி நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த மூன்று நட்சத்திரங்களில் முதல் நான்கு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலும், சித்திரை மாதம் முழுவதும் சனி பகவான் நட்சத்திரத்திலும், வைகாசி ஒன்று முதல் பத்தொன்பது வரை புதன் நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசிக்கு நேர் ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம். கலத்தரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வரும்போது கன்னி ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு கடந்த ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களாக ஆறாம் வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சனியுடன் இணைந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் செவ்வாய் பகவான் வரும்போது நிலபுல சொத்துக்கள் வழியில், மண்மனை வழியில் ஒரு நல்ல ஆதாயம் எதிர்பார்க்கலாம். அதே வழியில் அண்ணன் தம்பிகளுக்குள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். ஆறாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனியுடன் இணைந்திருக்கும்போது ஒரு சிலர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது உங்கள் பிள்ளை உங்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருந்திருக்கும். கன்னி ராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் ஏழாம் வீட்டில் வரும்போது எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் கன்னி ராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள், திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து பொறுமையாக போகணும். கோவங்கவம் ஏற்படுத்தி சண்டை கிண்டை போட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் உங்களை வந்து புதுசாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கொண்டு போய் விடக்கூடிய நிறுத்தக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடும். முதல் நான்கு நாட்கள் குருபகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். நண்பர்களிடம் கொஞ்சம் பக்குவமாக பழகிக்கணும். சேருவார் சேர்க்கை சரியில்லைன்னா கண்டிப்பாக வில்லங்கத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக விட்டு கொடுத்து போகணும். சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தினால் முதல் நான்கு நாட்களே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பாக்கியத்திற்கு வருகிறார். குருபகவான் பாக்கியத்திற்கு வரும்போது கன்னிராசியை பரி செய்வார். சகல பாக்கியங்கள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மையை அனுபவிக்கலாம். நிலம் பூமி சகோதரக்காரகன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அண்ணன் தம்பிகளிடம், நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு அருகில் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் கம்யூனிகேஷன் தொடர்பு, செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு இப்படி வந்து மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பழுதாகும், உங்களை வந்து டென்ஷன் ஆக்கும், கீழே தூக்கி பட்டுன்னு போட்டு உடைக்கக்கூடிய நிலை கூட கன்னி ராசி அன்பர்களுக்கு வரும். உடச்சிடாதீங்க. பத்தாயிரமாக இருந்தாலும் சரி, ஐயாயிரமாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, உடைச்ச பொருள் மீண்டும் புதுசாக தான் வாங்கணும், காசு கொடுத்து தான் வாங்கணும். ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் கன்னி ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒம்பது நாட்கள் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். என்னப்பா நல்லா இருக்கிறியா அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியாமல் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாமல் அவர்கள் வந்து ஏதோ இருக்கிறேன் அப்படின்னு தான் கன்னிராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேது பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து மன அழுத்தத்தை டென்ஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார். சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. கன்னிராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது இன்னும் கொஞ்சம் உங்களை வந்து வேக வேகமாக செயல்படுத்துவார். ஆத்திர அவசரத்தை ஏற்படுத்துவார். கை கால் மூட்டு எலும்பு வலி, ஒரு சிலருக்கு பல் வலி வரலாம், ஒரு சிலருக்கு வந்து பல் வலிக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், அல்லது ஒரு சிலர் பல் விழுந்து பல் கட்டலாம். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது தான் ஒருவருக்கு வந்து பல்லு கீழே விழும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு திரும்பணும். ஏன்னா இரத்தக்காரகன் சண்டைக்காரகன் நேர் ஏழாம் பார்வையால் ஜென்மராசி பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தைரிய வீரியஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்வை செய்யும்போது தைரியம் மேம்படும். இப்போ தான் வந்து வீராப்பெல்லாம் காட்ட சொல்லும். கன்னி ராசி அன்பர்கள் வீராப்பு இல்லாமல் வெட்டி பந்தா பண்ணாமல் கொஞ்சம் கம்முன்னு இருப்பது எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒம்பது நாட்கள் உங்களுக்கு நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை இரண்டாவது வீட்டிற்கு விழுகிறது. கோவப்படாதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து வெடுக்குன்னு பட்டும் படாமல் கன்னி ராசி அன்பர்கள் பேசாதீங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை ஒன்று என்று இருந்தாலே கன்னி ராசி அன்பர்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை குறைத்து விடலாம். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டை பரிசுகிறார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு மகசூல் கை கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் எதிர்பார்க்கலாம். பத்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி இடமாற்றம் எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்கள் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், படித்து முடிச்சுட்டு புதுசாக வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் உடனே நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்காக தொழிலுக்காக உங்களுடைய வருங்கால முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கன்னி ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய முப்பத்தி ஒம்பது நாட்கள் உடனுக்குடன் வெற்றி தரும். தைரியமாக வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் கன்னி ராசி அன்பர்கள் முயற்சி செய்யலாம். குடும்ப நபர்களிடமோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடமோ சண்டைக்கு போட்டிக்கு நின்னா செவ்வாய் பகவான் வேறு மாதிரியாக வேறு ரூட்டில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை திருப்பி விட்டு விடுவார். கன்னி ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ராகுவுடன் செவ்வாய் அஷ்டமாதிபதி கூட்டணி சேரும்போது செவ்வாய் தோஷம், இது வந்து கணவன் மனைவிக்குள்ள தான் கருத்து வேறுபாடுகளை பிரிவினை ஏற்படுத்தும். திருமணம் ஆனவர்களுக்கு உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ கொஞ்சம் கோபமாகவே இருப்பார், கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பாங்க. ஏதோ இழந்தது போல் ஏதோ போனது போல் அவர்கள் வந்து கம்முன்னு யாரிடமும் பேசாமல் மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசி என்பர்கள் யாரிடமும் பிடிவாதம் பிடிக்காதீங்க, யார் மேலேயும் கோவப்படாதீங்க. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உங்களுடைய மனநிலையை ஒரு குழப்பு குழப்பி விடுவார். குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்வது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பாக்கியத்திற்கு குருபகவான் வந்து ஜென்ம ராசியை பரிசுகிறார். கன்னி ராசி அன்பர்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தையிடம் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாதம் பேசுவதை தவிருங்கள். தந்தை சொத்துக்கள் வழியாக கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரி சிக்கல் இருந்துச்சுன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தீரும். பெரும்பாலும் தந்தை ஸ்தானத்தில் கன்னிராசிக்கு சுக கலத்தரக்காரகன் அமரும்போது தந்தை வழியில் நல்ல ஆதரவு உண்டு.
தந்தை பேச்சை கேட்காமல் தந்தையிடம் வீம்புக்கு நின்னீங்கன்னா தந்தையால் சாபம் பெறக்கூடிய அமைப்பும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானத்திலே ராகு செவ்வாய் கூட்டணி சேரும்போது கன்னி ராசி இளைஞர்கள் எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண் பெண்கள் வழியிலும் பெண் ஆண்கள் வழியிலும் சில தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பும் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய காலகட்டமாக கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.